வடையில் எத்தனையோ வடையை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் வடையை பார்க்கலாம். அதுக்கு வந்து கொண்டக்கடலையை வந்து நல்லா கழுவிட்டு ஊற போட்டுக்கோங்க. இது வந்து சுண்டக்காய் வந்து மாதிரி எடுத்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஊற வச்சு கொண்டக்கடலையை ஒரு குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரில் 2 விசில் வச்சுருங்க. பாருங்களேன், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் பக்குவம். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே வந்து 10 பல் பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம தட்டி வச்ச சுண்டைக்காயை வந்து அதோடு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகு ஜீரகத்தூளை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவத்தில் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. அடுத்தது அடுப்பில் ஒரு எண்ணெயை வச்சு நல்லா கொதித்த உடனே அதில் வந்து இந்த வடையை வந்து மெதுவாக போட்டு பொன்னிறமாக வந்த உடனே எடுத்துருங்க. அவ்வளோதான், செம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சுண்டக்காய் வடை எளிமையாக ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.